பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். கூட்டம் அதிகமாக இருப்பதால் தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள், பணம், குழந்தைகள் அனைத்தையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹர நம பார்வதீபதயே.
ஹர மகாதேவா.
ஸ்ரீ சித்தி விநாயகம் பஜே.
ஹர மகா.
வந்தே காந்தல் சுப்பிரமணியம் சித்தவேதா சிவசிதம்பரம் சியாமளா பீட நிலையே ஸ்ரீ லலிதா முத்துமாரிம்பிகா பீட நிலையே.
பெரியோர்களே, பக்த கோடிகளே, காரை மாநகர் பக்த கோடிகளே, அனுதினமும் அன்னை லலிதா முத்துமாரியை நினைத்துக் கொண்டிருக்கும் பக்த கோடிகளே, நம்மை எல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடிய ஆதி பராசக்தி அம்சமாகிய ரேணுகாதேவி அம்சமாகி சீதலேத்தம் ஜெகன்மாதா சீதலேத்தம் ஜெகத்பிதா சீதலேத்தம் ஜெகத்ராத்திரி சீதலாகிய நமோ நம என்று சீதலாம்பிகா ஸ்வரூபாய ஸ்ரீ முத்துமாரியாக அனைத்து உலகங்களிலும் அவதரித்து காரை மாநகரிலே லலிதா முத்துமாரியாக அவதரித்து நம்மை எல்லாம் காத்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் ஆலயத்திலே மாசி பங்குனி மகோத்சவ திருவிழா உற்சவத்தை முன்னிட்டு இன்றைய தினம் அனைத்து பொதுமக்களாலும் சுமங்கலி பூஜை, ஸ்ரீ அட்ட மகாலட்சுமி பூஜை விசேடமான முறையிலே 26வது ஆண்டாக நமது ஆலயத்திலே நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்த கோடிகளும் பொதுமக்களும் அனைவரும் வருகை தந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி சுரூபான ஸ்ரீ லலிதா முத்துமாரி அம்பிகையின் அருள் வேண்டி இப்பொழுது முதலிலே விநாயகர் வழிபாடு, அங்கு முதலிலே விளக்கேற்று வழிபாடு நடைபெறும். அதைத் தொடர்ந்து இங்கு விநாயகர் வழிபாடானது தொடங்கும். எல்லாரும் சொல்லுங்க, ஓம் ஒளிர் வளர் விளக்கே போற்றி.
முதல் நிகழ்வாக சுமங்கலி பூஜையின் 26ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு சிறப்பு விருந்தினர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி விழா நிகழ்வை துவக்க இருக்கிறார்கள். பக்த கோடிகள் அனைவரும் அமைதி காத்து அம்பாளை மனமுவந்து தங்களுக்கு வேண்டிய விருப்பங்களை மகிழ்ச்சிகளை அம்பாளிடம் கேட்டு பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முதல் நிகழ்வாக சிறப்பு விருந்தினர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை தொடங்க இருக்கிறார்கள்.
ஓம் ஒளிர்வளர் விளக்கே போற்றி.
வளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிர்வளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஹலோ ஹலோ
விளக்கே போற்றி.
ஹலோ. சுமங்கலி பூஜை விழாக்குழுவின் சார்பில் 26ஆம் ஆண்டு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆலயத்தினுடைய நிர்வாகி சரவணன் அவர்கள் இப்பொழுது திருவிளக்கை ஏற்றி வைக்கிறார்கள். அதை அடுத்து முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் ராஜேந்திரன் அவர்கள் விளக்கேற்றி வைக்கிறார்கள். கதிரவா வா ஏற்று. ஏற்று. தற்பொழுது திருவிளக்கு ஏற்றி வைப்பவர் அருமை தம்பி அண்டக்குடி கதிரவன் அவர்கள் திருவிளக்கு ஏற்றி வைக்கிறார்கள். அடுத்தாற் போல ஆண்டவர் பழனியப்பன் அவர்கள், அதற்கடுத்து முருகன் அவர்கள். ஏற்று.
ஹலோ, நமது குழுவின் உறுப்பினர் மகளிர் அணிகள் அனைவரும் அமைதி காத்து குத்துவிளக்கு ஏற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் வாய்ப்பு உள்ளது, அனைவருமே ஏற்றலாம். தயவு செய்து அமைதி காக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வரிசையா வாங்கம்மா.
அம்மா கொஞ்சம் வரிசையா வாங்க. அம்மா ஒரு ஆள், அம்மா ஆள் நிறைய இருக்காங்கம்மா. ஒரு ஆள் ஒரு திரி ஏற்றுங்க போதும். அப்ப அடுத்த ஆள் வாங்கம்மா, நிறைய பேர் இருக்காங்க. ஏம்மா ரைட்டு, ஒரு ஆளுக்கு ஒரு முகம், ஒரு முகம் மட்டும் ஏற்றுங்கம்மா. அடுத்த ஆள், அடுத்த ஆள் கொடுங்க. அதான் மாதிரி கொடுத்தாங்க. எதுக்கு நமக்கு கொஞ்சம் எல்லாரும் அனுசரித்து அம்மா ஏத்துனவங்க போய் இடத்துல உட்காருங்கம்மா. விளக்கு ஏத்துறவங்க இடத்துல போய் உட்காரலாம். ஏற்றாதவங்களுக்கு வழி விடுங்க. அம்மா ஒரு முகம் ஏத்துங்கம்மா, கொடுங்க. இன்னொரு கேண்டில் கொடுங்கப்பா. இன்னொரு கேண்டில், கேண்டில் ஒன்று கொடுங்க. இன்னொரு கேண்டில் கொடுங்க, இங்க கொடுங்க, இங்க கொடுங்க, கொடுங்கம்மா. சரி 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 சரி. அம்மா விளக்கு ஏற்றுறவங்க போய் இடத்துல உட்காருங்கம்மா. விளக்குக்கு முன்னாடி கூட்டம் போடாதீங்க தயவு செஞ்சு. விளக்கு ஏற்றி முடிச்சவங்க போய் உட்காரலாம். நேரம் ஆயிட்டு இருக்கு. ஏத்துங்க. விளக்கு ஏற்றணும், அமைதியா உட்காரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அம்மா ஒரு முகம் ஏற்றுங்கம்மா. ஏற்றவங்க நிறைய பேர் உட்காருங்க. லேடிஸ் சொல்றதை கேளுங்க. எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்கணுமா. தயவு செய்து விளக்கு ஏற்றாதவங்க முன்னாடி வாங்க. அம்மா விளக்கு யாரு ஏற்றலையோ முன்னாடி வாங்க.
சாமி நீங்க ஆரம்பிக்கலாம் சாமி. சிறப்பு விருந்தினர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. சாமி சிறப்பு விருந்தினருக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது விழா குழு சார்பாக. அடுத்த நிகழ்வாக தற்பொழுது சுமங்கலி பூஜை நிகழ்வு ஆரம்பித்திருக்கிறது. பக்த கோடிகள் அமைதியாக இருந்து அம்பாளின் அனுகிரகம் பெற வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
பெருமாளே பெருமாளே மகாகணபதே மா இத்ததேவதா குருதேவதாப்யோ நம மகாகணபதே மா இத்ததேவதா குருதேவதாப்யோ நம அநேகோடி பாத நமஸ்காரம் அநேகோடி பாத நமஸ்காரம் சமர்ப்பயாமி அர்ச்சனாம் கிருத்வா சமர்ப்பயாமி அர்ச்சனாம் கிருத்வா
வரதனம் விஷ்டம் வரதனம் விஷ்டம்
ததிவர்ணம் தர்ப்பணம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னௌலாமயங்கிதோ பிராணாயாம் தர்ப்பணம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னௌலாமயங்கிதோ பிராணாயாம்யா
அமிர்தம் பிரம்மா
அமிர்தம் பிரம்மா प्रीत्यर्थं சுபாभ्यां சுவேசோனே முகூர்த்தியாதே ஜம்போதீவே பாதரடே பிரதனே நேரோ दक्षिणे पादे रगात्यर्कणे वर्तमाने व्यापकार्यप्रवादिव्यक्ति संवत्सराणां मध्ये पुरोधिनाम संवत्सरे उत्तरायणव्रतं कुम्भमासे शुक्लपक्षे देवदेव्याः दिव्य मङ्गलदाकन्याः जगज्जनन्याः इच्छाशक्ति ज्ञानशक्ति क्रियाशक्त्याः तद्योदा वामदेव तत्पुरुषाघोर ईशानं देवतायाः श्री सीताराम देवतायाः ललिता मुत्तुमारिकापरदेवतायाः புதிய காரை மாநகர பத்தஜனானாம் ஜனான் மகாஜனானாம் ஆலய நிர்வாக மகாஜனானாம் இதர ஜனானாம் சுமங்கலி பூஜை விழா குழுவினர் மகாஜனானாம் கைங்கரிய மகாஜனானாம் ஹேம தைரிய வீர வித்யாகிராமியா சித்தியர்த்தம் விவசாய துவாரே வியாபார துவாரே உத்தியோகத்தாரே அந்நிய தேச அந்நிய கிராமே அந்நிய ராஷ்டிரே சமஸ்த ஜனாபாதி பிராப்தியம் சகல பரிக்ரமணார்த்தம் சர்வ விக்ன நிவாரணம் சகல விதை வீதி வாரா பிராப்தியாலய குடும்ப வியாபாரத்திலே தைரியலட்சுமி தனலட்சுமி தானியலட்சுமி சந்தானலட்சுமி சௌபாகியலட்சுமி வீரியலட்சுமி விஜயலட்சுமி கஜலட்சுமி அன்னலட்சுமி சொல்லட்சுமி அட்டமகாலட்சுமி நித்தியவாசத்தியர்த்தம் குபேரலட்சுமி நிரந்தர பரிபூர்ண கிருபாகிரத்தியர்த்தம் கற்பக மகாபிரதாத்தியம் கருணாகர வள்ளி தேவசேனாசமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமி பிரசாத்தியர்த்தம் மீனாட்சி விலாசமேத சோமசுந்தரேஸ்வர பிரசாத்தியர்த்தம் மேல விலாசமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர பிரசாத்தியர்த்தம் உப்புடைய நாயகி சமஸ்த பரிவார தேவதாய லலிதா முத்துமாரிபிகா நிரந்தர பரிபூர்ண கிருபா கடாட்சத்தியர்த்தம் தம்பத்தியோனம் சீக்கிரமேவ புத்திர புத்திரி பிராப்தியர்த்தம் மாணவ மாணவிகானாம் சகல வித்யா பாராங்கத்தியர்த்தம் கன்னிகா காணாமுதகாரை விவாக பிராப்தியர்த்தம் விடகாமி ஆசத்தியர்த்தம் ஸ்ரீ லலிதா முத்துமாரிபிகாலய விசேஷாः ஆதி பங்குனி முகூர்த்த விசேஷாः சாயங்கால சுமங்கலி பூஜாங்க துர்காவிட்டு ஸ்ருதி பூஜாந்தே அத்ய கரிஷ்யே.
அமிர்தம் பிரம்மா.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி
நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சோபனாச்சே தேவாய புனராய.
மகாகணபதே விதாத்தானம் பெட்டாமி.